ஹாய், முக்கியமான ஒரு விஷயம். நானே வீடியோ போடுறது ஆடிக்கு ஒன்று, அமாவாசைக்கு ஒன்று. அதையும் எனக்கு பிடிச்சா போடுவேன், பிடிக்கலாம் போட மாட்டேன். தோணுச்சுன்னா போடுவேன், தோணாட்டி போட மாட்டேன். ஆனால் நான் வீடியோ போடுறதுனால சில பேருக்கு வந்து நெஞ்சு அடைக்குதான். ஏன்னா நான் போடாத போதே நெஞ்சு அடைக்குது. ஆக்சுவலாக நான் வெறும் ஆளாக இருக்கும் போதே உங்களுக்கு வந்து வயிறெல்லாம் பேர்ன் ஆகும். இப்போ கொஞ்சம் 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 பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல, சரியா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறையாவே பேர்ன் ஆகும், புரியுதா? ஏண்டி உங்களுக்கு உங்கள் புருஷன் கூட சண்டைன்னா வேற எங்கேயாவது எவ்வளவு பேசாட்டி இங்கே வந்து ஏறுவீங்களா? இங்கே வந்து ஏறுவீங்களா நான் கேட்குறேன். நீ தான் 2K வெர்ஷனில் கண்ணகியாச்சே. இதனால தான் கண்ணகி அம்மா அப்பவே இறந்து போச்சு. எதுக்கு அப்படின்னா 2K வெர்ஷனில் பாராட்டுக்குரிய ஒரு ஊரில் ஒரு 4 பேர் டிட்டோ அடிச்சு வருவாங்க. இந்த கன்றாபி மயிரெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. பாவம் அந்த அம்மா அன்னைக்கே செத்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த சீ போ வா சீ உங்களை யாரும் வந்து யாரையும் கேட்கல, யாரையும் பேசல, சரியா? அப்படி இருக்கும்போது எதுக்கு வாண்டடா வர்றீங்க? மாசம் மாசம் வந்து வம்புளிக்கிறீங்களா? மாசம் மாசம் வந்து பேசுவீங்களா? இந்த பத்தினி பத்தினின்னு ஒருத்தி கண்ணுக்கு எதிர ஒருத்தி இருப்பா. அவ என்னண்டா புருஷங்கார எந்நேரம் வெளியில போறான், புருஷங்கார எந்நேரம் உறவத்தான் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு செல்லு ஒன்று வச்சுப்பா, சரியா? அந்த செல்லை ஒன்று வச்சுக்கிட்டு சிரிச்சு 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 சிரிச்சு, எங்க ஊர் களம் ஒன்று இருக்கு, எங்க தோட்டத்துக்கு போற வழியில பிள்ளையார் கோயில் கிட்ட ஒரு களம் ஒன்று இருக்கு. சிரிச்சு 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 போன் பேசிட்டு இருப்பா. இந்த பக்கம் சாணி வண்டி தள்ளிட்டு போகும்போது போன் பேசிட்டு இருப்பா, சரியா? பத்தினி சொல்லியிருக்கா, நான் ஏன் புருஷன் கூட ஓகேமா தானே வாழ்றேன், புருஷன் போனதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யற, அந்த மாதிரி வெளியில போனதுக்கப்புறம் அந்த மாதிரி என்ன செய்யுது, ரெண்டு பேரும் நாங்கள் விளக்கு பிடிச்சி பார்க்க முடியாது, சரியா? அப்புறம் வந்து இன்னொரு பத்தினி மேடம் சொல்ல முடியாது, 2K version பத்தினியா கூட இருக்கலாம், யார் பார்த்தா. ஏன்னா அவங்க வந்து சொல்லிருக்காங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தானே வேலை, மேடமுக்கு என்ன வேலை, மேடமுக்கு என்ன வேலை, ஊர்ல கேட்பா சொல்லுவாங்க, மேடமுக்கு என்ன வேலை, மேடமோட மகளுக்கு என்ன வேலை, பஸ்ல பஸ் ஏற்றி விட்டு குடும்பத்தோட ஏற்றி விட்டு மக மொதல் சீட்ல ஏறி உக்காந்ததுக்கு அப்புறம் விழுப்புரம் வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி இருந்து டபுள் பெர்த்ல 4வது சீட்ல மதுமாறனோட எப்படி வந்தா? சாண்டில் வித் பிங்க் ட்ரெஸ் போட்டு மக எங்க போனா, எங்க போனா, ஏது போனா? ஃபுட்டேஜ் போட்டு விடணுமா? பஸ்ல ஏறின ஃபுட்டேஜ் போட்டு விடணுமா? பஸ்ல பேண்ட் மாட்டுச்சுல, டபுள் பர்த்ல இருந்து பேண்ட் மாத்துச்சுல, அந்த ஃபுட்டேஜ் போட்டு விடணுமா? பேர் மதுமாறன், சரியா? மதுமாறன் வந்து தேனியில ஏறுறேன்னு சொல்லிட்டு அரமணப்பூர்ல ஏறி இருக்கான் மதுமாறன், மிஸ்டர் மதுமாறன், சரியா? மதுமாறன் நம்பர் சொல்லணுமா? இல்ல போட்டு விடணுமா? மதுமாறன் நம்பரை போட்டு விடவா? மேடமுக்கு சென்னையில என்ன வேலை? நீ பெத்த பத்தினிக்கு என்ன வேலை சென்னையில? ஊற பக்கத்துல ஊற வச்சு இறங்குறதா? அசமா பேசிப்படுவேன் பாத்துக்க. மதுமாறன் யாரு? மதுமாறன் நம்பர் என்ன? மதுமாறன் எங்க ஏறணும்? என்னெல்லாம் பேசினாங்க? வீடியோ ஃபுட்டேஜ் போட்டு விடவா பத்தினி மேடம்? 2K version பத்தினி மேடம் போட்டு விடவா? ஏண்டி அவ அவ பொழப்பே சிரிப்பா சிரிக்கிறேன், இங்க அடுத்த பொழப்புக்கு என்ன விளக்கு பிடிக்க வரவ? நானே வீடியோ போட மாட்டேன், என்னை ஏன் போட வைக்கிய? நான் என்னைக்கோ ஒரு ஆமா வீடியோ போறதான் பொழப்புன்னு ஒருத்தி பேசியிருக்கா. உங்களுக்கு என்ன எரியுது? உன் வீட்டு கனெக்ஷன்ல வந்து எனக்கு ஒய்ஃபை கொடுக்குறியா?
ஓ, நீ வாழ்றது ஒரு வாழ்வா? என் எதிர்த்து விட்டு நாய, நீ வாழ்றது ஒரு வாழ்வா? நீ வாழ்றது ஒரு வாழ்வு, அதை பார்த்து நாங்கள் காமரப்படுறோமா? ஆ, நீ வாழ்ற வாழ்வை பார்த்து நான் என் புருஷனோட தான் வாழ்றேன். நீ ஏன் சீப்பத்த நாயே, சீர்கட்ட நாயே, நல்ல வரும் என் வாயில, வேண்டாம் சரியா? சீப்பட்ட நாயே, நீ அவன் கூட போன இவன் கூட போன, நீ ஒரு புருஷன் 1000 பேச்சு பேசுவ. உன் புருஷன் உன்னை நான் போனதுக்கப்புறம் நீ என்னமோ பண்றேன்னு அவன் பேசுறான். எனக்கு காது கேட்காத, புளிச்சு போக. நீ வாழ்ற வாழ்க்கையை நீ வந்து நீ எடுத்துக்காட்டா சொல்ற பாத்தியா? ஓ my God, அதுல நீ முத்து முத்தா பெத்திருக்கவாரு. அடடடடா, அதோட பிள்ளைங்க எங்க வாழ்றதோ? அப்பனுக்கு தப்பா தானே புள்ள பிறந்திருக்கு. நீங்க வாழ்ற வாழ்க்கை எடுத்துக்காட்டுக்கு வேற சொல்லணும் மாட்டீங்களே? எடுத்துக்காட்டுக்கு வேற சொல்லணுமா? உன்னை கூப்பிட்டாங்களா? எங்கேயோ ஏதோ நாரிட்டு போன உன்னைய கூப்பிட்டாங்களா? விலை பிடிச்சி வந்திருக்க. ஆ, உன்னை அண்ணனுக்கே நறுக்கி விட்டுருக்கணும் பத்தினி மேடம். அப்புறம் வந்து நான் வீடியோ போட்டால் உனக்கு வலிக்குதா? ஏன் கனெக்ஷன் மாறிடும்னா? யாரா உனக்கு என்ன சாணி வண்டி தள்ளுற நாயி மொள்ள மாதிரி முடிச்ச விக்கி. ஆ, புருஷன் போனதுக்கு அப்புறம் இங்கிட்டு போன வச்சு ஓடு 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 ஓடுன்னு ஒரே பேசுறது. அங்கிட்ட அங்கிட்ட அவன் போனதுக்கு அப்புறம் <laughs> ரெண்டு ரெண்டு நான் பார்த்திருக்கேன், நான் பார்த்திருக்கேன், ரெண்டையுமே நான் பார்த்திருக்கேன். சரியா? வீடியோ போடுறது தானே உங்களுக்கு பழக்கம். ஆமா ஆமா, நான் வீடியோ தான் போடுறேன், அப்புறம் போட முடியும், வீடியோ தான் போடுறேன். சரியா? மேடமுக்கு என்ன வேலை? ஒரே வண்டி வேண்டா ஏறா உண்டாக நம்ம அவன் பனி போடுச்சுன்ற யாருண்டா அடங்கோப்புலாத்தி. எனக்கு நான் வேண்டாம், எனக்கு நல்லா வேசி. அப்புறம் ஆ, குடும்பத்தோட சேர்ந்து பஸ் ஏற்றி விட்டியுமா உன் மக ஊரோ பக்கத்துல ஊரா வச்சு இறங்குனா? ஆமாடா. ஏறுறது ஃபர்ஸ்ட் சீட்ல, லோயர்ல ஃபர்ஸ்ட் சீட்ல பஸ்ல இறங்கும் போது பின்னாடி இருந்து வருது. ஏன் அம்மா பத்தினியை 2K வருஷம் பத்தினியை எதுக்கா நீ பத்த அவரன்ஸ் எதுக்கு அப்படி? இது ஊரெல்லாம் நாருச்சு தெரியுமா உனக்கு? ஆ? டா நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எங்களுக்கு பொழப்பு. ஓகே விடு, மேடம் தான் 2K வருஷம் நயன்தாராச்சே. கண்ணைக்கு டப் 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 போட்டவங்க. எனக்கு நல்ல வாயில வருது, பேசணும், ஏகப்பட்ட வார்த்தை வருது, நல்லா பேசணும். அப்புறம் வந்து மேடமோட ஏஜ்ல எப்போ அந்த வீடு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த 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 குப்பை கட்டக்கிட்ட ஒரு வீட்டில் இருந்தீங்களே, டெய்லி வண்டி வந்து வந்து போச்சே பத்தினி மேடம். எப்போ அந்த வீடு எடுக்கிறதுக்கு முன்னாடி பத்தினி மேடம் எதுக்கு வண்டி வந்து வந்து போச்சு? உன்னை எதுக்கு பின்னாடி நோட்டை விட்டாங்க? என்ன பண்ணாங்க? என்னது இது? என்ன சொல்ல பண்ணீங்க? ஏது பண்ணீங்க? தெரியாதா? ஏன்னா ஏன் இப்படி? நாங்க வீடியோ போடுவோம், நாங்க என்ன செய்வோம், உனக்கு தேவையா? நீ கூத்தடிக்கிறது நான் பார்த்துட்டு சும்மா இருக்க, நீ பேசாம இருக்க வேண்டியது தானே? உன்னை பார்க்க சொன்னாங்களா? வீடியோ போடுறது அப்படித்தான் போடுவான். சரியா? உனக்கு எதுக்கு வலிக்குது? உன் வீட்டு திண்ணிலிருந்து எனக்கு கனெக்ஷன் வருதா? உன் வீட்டு மாடி இருந்து எனக்கு கனெக்ஷன் வருதா? ஒய்ஃபை கனெக்ஷன் வருதா? மேடம் எதுக்கு அந்த மாதிரி கேட்குறீங்க? ஏன் பேசுறீங்க? எதுக்கு பேசுறீங்க? ஆ, பத்தினி மேடத்துக்கு கோவம் வந்துருச்சா? சிச்சோ, கோவம் வரக்கூடாதே, என்ன பண்றது? மதுமாரனோட மேடம் வந்து இருந்தாங்கல்ல, விழுப்புரம் தாண்டி மேடம் அன்னைக்கு ட்ரெஸ் வந்து pink with sandal, dress code கரெக்டா இறங்கும் போது மேடம் மெட்டியெல்லாம் போட்டிருந்தாங்களா? ஃபுட்டேஜ் வேணுமா? ஃபுட்டேஜ் போட்டு விடுவா தங்கம். ஏன் அம்முக்குட்டியே? ஆ பாருடி, உன் வீட்டு பொழப்ப பாருடி, உன் வீட்டு சிரிப்பா சிரிப்புடி, ஊரெல்லாம் சிரிச்சு போச்சுடி. எங்களை கூப்பிட்டு கேட்டாங்கடி, யாரு இந்த பேர், யாரு இந்த பத்தினி 2K person யாருன்னு கேட்டாங்க. சாட்டியாச்சு சரியா? அப்புறம் வந்து மேடம் இந்த பக்கம் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை, ஒரே நுவோ பொண்டோ பின்னான்றா ஓசை நுவோ ஒத்திசே அப்படி நீங்க ரெண்டு பேருக்குள்ள பொன்மொழியா பேசிக்கிறீங்களா? காது கொடுத்து கேட்க முடியலப்பா. சரியா? கதவை அடைச்சுக்கோங்க, அடுத்தெல்லாம் பேசும்போது கதவை அடைச்சுக்கோங்க, கேட்க முடியல. நீ ரெண்டு முத்து முத்தா பெத்திருக்கியே, அதை கொஞ்சம் பாரு சரியா? சீ போ வா அப்படின்னா இழுத்து வச்சு நாக்கு அறுத்துரியும் பார்த்துக்க. நான் வீடியோ போடுறதுனால உங்களுக்கு எதுல கொஞ்சம் ஃபயர் ஆகுதுன்னு தெரியல. அப்புறம் வந்து வேண்டாம் சரியா? நான் நாய் சேகரம் போடுவேன், பன்னி சேகரம் போடுவேன், எண்ணம் போடுவேன் சரியா? சாரோட பேர் என்ன, மேடமோட பேர் என்ன? அவர் அந்த காலத்து ஹரிச்சந்திரன், இவர் இந்த காலத்து இந்த கண்ணகி மேடம். ஏங்க சே இவங்களோட ஒப்பிடக்கூடாது, வேற ஏதாவது பேசட்டா? பயிறு பயிரும் கூப்பிடுவோம். எங்க வீட்டு நாய் பேர் பயிறு, நாங்கள் பயிறு பயிறு தான் கூப்பிடுவோம். உனக்கு நம்ம வந்துச்சு ஏது வந்துச்சு? புருஷன் போனதுக்கப்புறம் போன் பேசுறீல, அவன் அங்கிட்டு போய் போன் பேசுறான்ல, ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு ஆனந்தமா செத்துப்போங்க சரியா? எங்களுக்கு இம்சை பூதியை கொட்டாம சரியா? அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் வேலை. ஆமா, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் வேலை. மேடமுக்கு குடும்பத்தோட பஸ்ல கூட்டி விடுறீங்கள பொண்ணை, போ மணிமாறன் கூட போ, மணிமாறன் நம்பர் கூட இதுல இருக்கு, நான் அடுத்து போட்டு விடுறேன். போட்டு விடவா? ஃபுட்டேஜ் போட்டு விடவா? ஆ ஒழுக்கத்தின் சிகரமே இழுத்து வச்சு அறுத்து போய் மாத்துக்க. உன் வீட்டு பொழப்பு மொதல் பாருங்கடி. 2K பர்சனு கண்ணகிகளா பத்தினிகளா புருஷன் அந்த பக்கம் யோசிச்சு சொல்றேன், ஐயோ நான் என் புருஷனோட சந்தோஷமா வாழ்றேன், ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க சரியா? அந்த பக்கம் அந்த அம்மா புருஷனோட வாழும்போது புருஷன் அங்கிட்டு வாழும்போது இப்படி கூட்டு போயிட்டு ஐயோ எனக்கு என்ன நிறைய பேச வைக்கிறாங்களே, தேவையில்ல கண்டக்ட்ல போக வேண்டாம். அப்புறம் வந்து வேணாமடி வாழுங்கடி, வாழாம போய் தொலைங்கடி, இங்கிட்ட ஏன் எட்டி பாக்குறீங்க? நாங்க செவனேன்னு வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா? உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற. ஆமா நீ இங்க உங்க வீட்டுக்கு வந்து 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 போச்சுன்னா இங்கே ஏன் பேசுற? உன்னால் என்ன புடுங்க முடியும் புடுங்கிக்கோங்கிற பண்ணியே சாணி வண்டி என்ன புடுங்க முடியும் புடுங்குற வேணேரி நீ என்ன போய் புடுங்கி தள்ளிட்ட, என்னத்த கொடி நட்டிட்டு வந்த? ஏண்டி வேண்டாம், இதுல இருந்து கேஸை பத்தி பேசக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா உன் புருஷன் எங்க போய் தொட்டு விளக்கமத்தை வாங்கிட்டு வந்து இருந்தான்னு தெரியுமா? அதனால மொதல் தாரம் ஏன் போச்சுன்னு தெரியுமா? அட அறவைக்காட இங்கிட்டு நீ புருஷனுக்கு அப்புறம் செல்ல தூக்கி வச்சது யாருக்கும் தெரியாது. அதையும் வீடியோ எடுத்திருக்கேன், போட்டு விடட்டா? போட்டு விடட்டா? வேண்டாம், தேவைப்படும் போது போட்டு விடுவேன். நாங்க அப்படித்தான் வீடியோ போடுவோம், அப்படித்தான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். உனக்கு என்ன வலிக்குது? ஆ போலீஸ்காரங்க கூப்பிட்டா போய் உட்காரு, பேசு, உங்களை தப்பு போய் ப்ரூவ் பண்ணு. நாங்க வரமாட்டோம், நாங்க கொடுக்க மாட்டோம். அப்ப எதுக்கு சண்டைக்கிறவ? ஏன் சண்டைக்கிறவ?
சம்மன் அனுப்புவாங்க, போய் சேரு. வீடியோ போடுறது பிடிக்கலன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீ என்ன பண்ணுற, மாதம் மாதம் எனக்கு ஒரு 20,000 கொடுத்துரு. அப்புறம் வந்து உன் புருஷன் போடுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. நீ ஸ்ரீவள்ளி அப்படின்னு போய் வீட்டுக்கு வீட்டுக்கு 100 50 ஊற்றிட்டு இருக்கல, அது எனக்கு பிடிக்கல. ரெண்டு பேரும் போய் பிச்சை எடுங்க, பிச்சை எடுங்க, சரியா? 50க்கும் 100க்கும் 10க்கும் 20க்கும் பிச்சை எடுங்க, சரியா? அப்புறம் அந்த பக்கம் பத்தினி மேடம், மகளை பஸ்ஸில் கூட்டி கொடுத்த மேடம், மொதல் மகன் நல்லா வாழ்றா, சூப்பராக வாழ்றா. வயிறு எரியுங்களா? வாழுமா? வாழுமா? வாழ விடுமா? ம், வாழ விடுமா? வாழ்ந்துருவாளா தாத்தா பத்தினி? ஆ, ஐயோ கடவுளே, இந்த நாயெல்லாம், இந்த தற்குறி நாயெல்லாம், நீ இது வரைக்கும் பகல சாரி பெட்டில் ஒன்றுக்கு போன நாய் மொல்ல மாதிரி சம்மந்தம் பண்ணி பேரம்பேத்தி எடுத்த மொல்ல மாதிரி நாய், நீ வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுறியா? ம், இது வரைக்கும் நீ பாத்ரூம் பெட்டில் ஒன்றுக்கு போன நாய் தானே? ம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் வீடியோ போடுறது பிடிக்கல, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுறது எனக்கும் பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. நீங்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. நான் வீடியோ போடுறதுனா பிடிக்கல, நீங்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன பண்ணலாம்? செத்து போ, போ. சரியா, நான் பண்ணது உனக்கு பிடிக்கல, நீ பண்ண மட்டும் எனக்கு பிடிக்குமா? நான் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? உன்னை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கா? ஏமா எனக்கு இருக்கா? அதனால நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கல, செத்து போ.